இந்த கால வேளையிலையும் இந்த புதிய ஆண்டிலையும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்ல போகிறோம். இந்த நாளிலே வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய தடைகளை பார்த்து தான் நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம். அதை செய்யணும்னு நினச்சி ஆரம்பித்தேன் பாஸ்டர், ஆனால் அதுக்கு மேலே எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, என்னால் அந்த காரியத்தை கடந்து செய்ய முடியலை, எனக்கு யாருடைய உதவியும் இல்லை அப்படின்னு சொல்லி அநேக காரியங்களில் நம்ம கலங்கி நிற்கிறோம்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு முன்பதாக போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன். இப்போ சொல்கிறாரு, நான் உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, போகும்போது அந்த வீட்டினுடைய சாவி உங்கள்கிட்ட இருந்தால் தைரியமாக உங்கள் வீட்டுக்கு போவீங்க, ஏன்னா சாவி இருக்குது. இதே நேரம் உங்கள் வீட்டுக்காரங்களோ இல்லை பிள்ளைகளோ இல்லை உங்கள் மனைவியோ யாரோ சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா வாசலில் பல மணி நேரம் நம்ம காத்து கிடக்கணும். இதே மாதிரி தான் நிறைய ஆசீர்வாதங்களுக்காக நம்ம காத்து கிடக்க வேண்டியதாக இருக்கிறது. எவ்வளோ நாள் தான் பாஸ்டர் நான் காத்திருக்கணும், என்னால் திறக்க முடியல, சாவி என்கிட்ட இல்லை அப்படி நம்ம பயந்து பயந்து என்ன செய்கிறோம், வேதனையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யார் எனக்காக இந்த கதவை திறப்பா? இதே நேரம் உங்களுடைய மனைவி கணவர் யாரோ சொல்கிறாங்க, நீங்கள் போங்க, நான் சாவியை கொடுத்து திறந்து வச்சிருக்கிறேன் வீட்டை அப்படின்ட்டு. எவ்வளோ நம்பிக்கையோடு போவோம். அதே மாதிரி தான் கர்த்தர் இந்த புதிய ஆண்டில் சொல்கிறாரு, நீ கர்த்தரை நம்பி எல்லா காரியத்தையும் நீ செய். ஏன்னா திறந்து வைத்திருக்கிறார், அந்த தடைகளை நீக்கி வைத்திருக்கிறார். ஆகவே தைரியமாக இந்த ஆண்டில் நீங்கள் உற்சாகமாக கர்த்தருடைய எல்லா காரியத்தையும், அதாவது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, நீ கலங்கி தவிக்காத. ஆண்டவர் பார்த்துக்கிடுவார், அவர் திறக்கிறார்ல, அதை ஒருத்தனாலையும் பூட்டவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. யாராலையும் தடுக்க முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் நம்மளை தடுக்கணும் நிறுத்தணும்னு எத்தனையோ பேர் எழும்புறதை நம் கண்கூடாக பார்க்கிறோம். அதுவே நம்முடைய சோர்வுக்கு காரணமாகி விடுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஒருத்தராலையும் பூட்ட முடியாது. அதனால் யாராவது பூட்டுற மாதிரி வந்தால் அவங்களோட நீங்கள் போராடாதீங்க. ஏன்னா அவங்களால ஆண்டவரை ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவர் தான் உங்களுக்காக திறக்கிறார். எத்தனை மனிதர்கள் தடை செய்யும்படியாக எழும்பலாம். நான் நிறுத்திடுவேன், நிப்பாட்டிடுவேன், உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு எத்தனையோ வார்த்தைகளை சொல்லலாம். ஆனால் நீங்கள் பதறக்கூடாது. உங்களுக்கு தான் கர்த்தர் திறக்கிறேன்ட்டார்ல. நீங்கள் பயந்தீங்கன்னா, நீங்கள் அவங்ககிட்ட போராடுனீங்கன்னா இந்த வாசலை பார்க்க முடியாது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் கிரியைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்க, எவ்வளோ தூரம் கர்த்தருக்காக நிற்கிறீங்க, குறைவுகளுக்கு மத்தியிலும் ஆண்டவர் எவ்வளோ நேசிக்கிறீங்கன்னு சொல்லி எல்லா நிலைமைகளையும் நன்றாய் அறிந்துட்டு தான் இத்தனை வருஷம் நீங்கள் பட்ட பாடுகள் அது வீணாய் போகாது. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் விதைத்த விதைகள் அது வீணாய் போகாது. கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் இந்த 2025 நீங்கள் அறுக்க போகிறீர்கள். விசுவாசத்தோடு சொல்லுங்க, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், எனக்காக யாவையும் செய்கிற கர்த்தர். இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், இந்த வருஷத்தில் சொல்லியிருக்காரு, திறந்த வாசலை எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். நம்பிக்கையோட கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, எனக்கு உண்டான தடைகள் நீங்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து வரும். ஆகவே இனிமே எந்த மனுஷனையும் நம்பி நான் ஏமாற மாட்டேன். ஏன்னா கர்த்தரையே சார்ந்திருப்பேன், கர்த்தருக்குள்ளே காத்திருப்பேன், கர்த்தரோடு கூட இருப்பேன். அப்படி தீர்மானம் எடுத்து கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ள ஆண்டவரே ஒரு நம்பிக்கையின் வார்த்தையாய் விதைக்கப்பட்டிருக்கிறதப்பா. இந்த வார்த்தையிலே பிள்ளைகள் தைரியமாய் நின்று இனி வரும் நாட்களிலே யார் எனக்காக செய்வா என்று அவங்க கலங்காம கர்த்தர் எனக்காக யாவையும் செய்கிறவர் என்ற நம்பிக்கையோட அநேக காரியங்களை ஜெயமாய் அவங்க திருப்பிக் கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். இன்னைக்கு பேசின அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற கர்த்தர் நீங்கள் தான்ப்பா. திறந்துட்டீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீங்கள் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை பிள்ளைகளோடு கூட எப்பொழுது நிலைத்திருப்பதாக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.